ஒரு கருணை மிகுந்த பூனை தம்பதியினரின் கதை தெரியுமா உங்களுக்கு? பார்க்கலாம் வாருங்கள்.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
ஒரு அழகிய வீட்டில் ஒரு பூனை தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். கணவன் பெயர் சுபன், மனைவி பெயர் சுமி. சுபன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தது. ஒரு சனிக்கிழமை காலை ஒரு ஷிப்ட் தான். வீட்டிற்கு போய் சூடாக மதிய உணவு சாப்பிடலாம் என்று ஆசையாக வந்தது. வந்தபோது சுமி போனில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தது. சாப்பாடு ரெடியா? ஐயையோ, மணி என்ன? நேரம் போனதே தெரியவில்லை. மனுஷன் வேலைக்கு போய்விட்டு வருவான் என்ற எண்ணமே உனக்கு இல்லையா? இன்னுமா சாப்பாடு செய்யவில்லை? கோபம் வேண்டாம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கள். ஒரு அரை மணி நேரத்தில் நான் சாப்பாடு ரெடி செய்து விடுகிறேன் என்று கூறிய சுமி அவசரம் அவசரமாக கிச்சனுக்கு சென்றது. அரிசியை உலையில் கொதிக்க விட்டது. பின்னர் பிரிட்ஜில் இருந்த மீனை வெட்டி மசாலா தடவி தவாவில் எண்ணெய் ஊற்றி மீனை பொரித்து எடுத்தது. ஆவி பறக்கும் சாதத்தை தட்டில் போட்டு மேலே பொரித்த மீன் துண்டுகளை பரப்பி சரியாக அரை மணி நேரத்தில் சாப்பாடு கொண்டு வந்தது. சுபனும் சுமியும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். சாப்பாடு மிக சுவையாக இருந்தது. சாரி சுமி, நான் வந்ததும் பசியில் உன்னிடம் கோபமாக பேசிவிட்டேன் என்று மனைவியை கொஞ்சியது. சாப்பிட்டதும் இருவரும் சற்று நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்தனர். சுபன் சுமியிடம் டீ போட்டு கொண்டு வா, குடித்துவிட்டு இருவரும் வாக்கிங் போகலாம் என்று சொன்னது. சுமியும் கிச்சனுக்கு சென்று சுவையான டீ தயாரித்து ஆவி பறக்கும் டீயை இரண்டு கப்புகளில் கொண்டு வந்தது. இருவரும் டீயை குடித்துவிட்டு ஜாலியாக பேசிக்கொண்டே வாக்கிங் சென்றனர். நிறைய நேரம் உலாவி விட்டு வீட்டிற்கு திரும்பினர். வந்தால் கிச்சனில் ஏதோ உருட்டும் சத்தம் கேட்டது. சென்று பார்த்தால் ஒரு எலி. இவர்களை கண்டதும் ஓடி ஒளிந்து கொண்டது. சுபன் லாவகமாக அதை பிடித்து கொண்டு வந்து மெல்ல தடவி கொடுத்து அதன் பயத்தை போக்கியது. உன் பேர் என்ன? விகாஸ். உங்க அப்பா அம்மா எங்கே?
எங்க அப்பா என் சிறுவயதிலேயே இறந்து விட்டதாக அம்மா சொல்லியிருக்காங்க. நானும் அம்மாவும் நேற்றிரவு ஒரு வீட்டுக்கு எல்லோரும் தூங்கிய பிறகு சாப்பிட சென்றோம். அப்போது அம்மா அங்கு எலிப்பொறியில் இருந்த கருவாட்டு துண்டை இழுக்கும்போது அதுல மாட்டி இறந்து போயிட்டாங்க. இப்போ எனக்கு யாரும் இல்லை. அதன் கண்களில் கண்ணீர். சுபனுக்கும் சுபிக்கும் அதன் கதையை கேட்டு பாவமாக இருந்தது. அதை வாஞ்சையாக தடவி கொடுத்தார்கள். ஆனால் விகாசோ இவர்கள் நம்மை எப்போது பிடித்து சாப்பிடுவார்களோ என்று பயந்து கொண்டே இருந்தது. இதை புரிந்து கொண்ட இருவரும் விகாஸை நோக்கி, பயப்படாதே, நீ இன்னுமா எங்களை நம்பவில்லையா? இந்த மனிதர்கள்தான் உதாரணத்திற்கு சொல்வதாக நினைத்து கொண்டு அவர்கள் எலியும் பூனையும் போல சண்டை போட்டுக் கொண்டனர் என்று சொல்லி சொல்லி நம்மை பகைவர்களாக ஆக்கிவிட்டனர். எங்கள் வீட்டில் நாங்கள் இருவர் மட்டும்தான். நீ இனி எங்கள் வீட்டு செல்ல குழந்தை. நீ இங்கேயே எந்த பயமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த மனிதர்களுக்கு எலியும் பூனையும் எப்போதுமே பகைவர்கள் இல்லை. அன்புக்கு கட்டுப்பட்டால் பகைவர்களும் நண்பர்களாக மாறலாம் என்பதை நிரூபிப்போம் என்று கூறினார்கள். விஸ்வாசும் சந்தோஷமாக அவர்கள் கொடுத்ததை சாப்பிட ஆரம்பித்தது. அன்றிலிருந்து அந்த மூவரும் பார்ப்பவர்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் சந்தோஷமாக வாழ்ந்தனர்.